அன்பிற்குரியவர்களே, வாழ்க்கையில் பலவிதமான போராட்டங்கள், கண்ணீர் மற்றும் பாரங்களோடு இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கும் உங்கள் ஒவ்வொருவரையும் Daily Bible Tamil channel சார்பாக அன்போடு வரவேற்கிறோம். இயேசு கிறிஸ்து இன்று உங்கள் கண்ணீரை துடைக்கப் போகிறார். உங்கள் கடன் பிரச்சனை, நோய் நொடிகள், குடும்ப குழப்பங்கள் என எதுவாக இருந்தாலும் இந்த ஜெபத்தின் முடிவில் ஒரு பெரிய விடுதலையை நீங்கள் காண்பீர்கள். இந்த ஜெபம் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருந்தால் மறக்காமல் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். உங்கள் பாரங்கள் நீங்கி தேவ சமாதானம் உங்களை நிரப்ப வேண்டும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம். இந்த ஜெபத்தில் நீங்களும் எங்களோடு விசுவாசத்துடன் இணைந்து உங்கள் வேண்டுதல்களை கடவுளிடம் ஒப்படைத்து கமெண்ட் பாக்ஸில் ஆமேன் என்று பதிவிடுங்கள். கர்த்தர் உங்களை ஆசிர்வதிப்பாராக. கண்களை மூடி, கைகளை உயர்த்தி அல்லது இதயத்தில் வைத்து முழு விசுவாசத்தோடு சொல்லுங்கள். அன்புள்ள பரலோக பிதாவே, இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்தினாலே உம்முடைய சமூகத்திற்கு வருகிறோம். வானத்தையும் பூமியையும் படைத்த சர்வ வல்லமையுள்ள தேவன் நீரே. என்னால் ஆகாத காரியம் ஒன்றுமில்லை என்று வேதம் சொல்கிறது. ஆண்டவரே, இந்த நேரத்தில் இந்த ஜெபத்தை பார்த்துக் கொண்டிருக்கும், கேட்டுக்கொண்டிருக்கும் உம்முடைய பிள்ளைகளுக்காக நான் மன்றாடுகிறேன். ஆண்டவரே, எங்களை நாங்களே உம்மிடம் ஒப்புக் கொடுக்கிறோம். தெரிந்தும் தெரியாமலும் நாங்கள் செய்த பாவங்கள், அக்கிரமங்கள், மீறுதல்கள் அனைத்தையும் உம்முடைய பரிசுத்த இரத்தத்தினால் கழுவி எங்களை சுத்திகரியும். இன்று ஒரு புதிய ஆரம்பத்தை எங்கள் வாழ்வில் தாரும். இயேசுவே, கடன் பாரத்தினால் தவித்துக் கொண்டிருக்கும் உம்முடைய பிள்ளைகளை நோக்கிப் பாரும். வருமானமின்றி, வேலையின்றி, குடும்பத்தை நடத்த முடியாமல் தத்தளிக்கும் ஒவ்வொருவருக்கும் ஒரு வாசலை திறப்பீராக. எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து இஸ்ரவேலர்களை விடுவித்தது போல இவர்களை கடன் என்னும் அடிமைத்தனத்திலிருந்து விடுவிப்பீராக. என் தேவன் தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படி உங்கள் குறைவை எல்லாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் மகிமையிலே நிறைவாக்குவார் என்ற வாக்குத்தத்தம் இவர்களுடைய வாழ்வில் பலிக்கட்டும். வறுமை போகட்டும், செழிப்பு வரட்டும். பரம வைத்தியரே, உம்முடைய தழும்புகளால் நாங்கள் குணமானோம் என்று விசுவாசிக்கிறோம். தீராத வியாதிகள், மருத்துவர்களால் கைவிடப்பட்ட நோய்கள், நாள்பட்ட வலிகள் என அவதிப்படும் ஒவ்வொருவரையும் உம்முடைய கரம் இப்போது தொடட்டும். தலையிலிருந்து உள்ளங்கால் வரை உம்முடைய இரத்தக் கோட்டைக்குள் மறைத்துக் கொள்ளும். புற்றுநோய், சர்க்கரை நோய், இதய நோய், மன அழுத்தம் என அனைத்தும் இயேசுவின் நாமத்தினாலே இப்போதே விலகட்டும். ஒரு பூரண சுகத்தை தாருமாண்டவரே. வீட்டில் நிம்மதியில்லாமல் கணவன் மனைவிக்குள் சண்டைகள், பிள்ளைகளின் கீழ்ப்படியாமை என தவிக்கும் குடும்பங்களை ஆசீர்வதியும். பிரிந்து வாழும் குடும்பங்கள் இணையட்டும். பிசாசானவன் கொண்டுவரும் பிரிவினைகள் இயேசுவின் நாமத்தினாலே அழியட்டும். உம்முடைய தெய்வீக அன்பு அந்த வீடுகளை நிரப்பட்டும். பிள்ளைகளின் எதிர்காலம் பிரகாசமாக அமையட்டும். தீய பழக்கங்களுக்கு அடிமையாகியிருக்கும் பிள்ளைகளை அந்த கட்டுகளிலிருந்து விடுவிப்பீராக.
ஆண்டவரே, திருமணத் தடை, புத்திர பாக்கியமில்லாமை, தொழில் முடக்கம் என எத்தனையோ தடைகளை உம் பிள்ளைகள் சந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள். நான் உனக்கு முன்னே போய் கோணலானவைகளை செவ்வையாக்குவேன் என்று சொன்னவரே, அவர்கள் முன்னே இருக்கும் எல்லா எரிகோ மதில்களும் இடிந்து விழட்டும், மூடிய வாசல்கள் திறக்கப்படட்டும். இந்த வருடத்தில் அவர்கள் ஒரு பெரிய சாட்சியாய் நிற்க உதவி செய்யும். வெளியே போகும்போதும் உள்ளே வரும்போதும் உம்முடைய தூதர்கள் இவர்களை காக்கட்டும். பொல்லாத மனிதர்களின் சூழ்ச்சிகள், மந்திர தந்திர சக்திகள், பொறாமை பார்வைகள் எதுவும் உம் பிள்ளைகளை அணுகாதபடி வேலியடைத்து காத்துக்கொள்ளும். சங்கீதம் 91 படி உம்முடைய செட்டைகளின் கீழே இவர்களுக்கு அடைக்கலம் தாரும். அப்பா, நீர் எங்களுடைய ஜபத்தை கேட்டதற்காக நன்றி. நீர் எங்களுக்காக யாவையும் செய்து முடிப்பீர் என்று நம்புகிறோம். விசுவாசத்தோடு இந்த ஜபத்தில் இணைந்த ஒவ்வொரு வாழ்விலும் இன்று முதல் ஒரு பெரிய மாற்றம் உண்டாகட்டும். துதி, கனம், மகிமை அனைத்தையும் உமக்கே செலுத்துகிறோம். எங்கள் இரட்சகராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன். அன்பானவர்களே, இந்த ஜெபத்தில் எங்களோடு இணைந்து விசுவாசத்தோடு கலந்து கொண்ட உங்கள் ஒவ்வொருவருக்காகவும் நாங்கள் இறைவனுக்கு நன்றி செலுத்துகிறோம். 2 அல்லது 3 பேர் என் நாமத்தினாலே எங்கே கூடியிருக்கிறார்களோ அங்கே அவர்கள் நடுவிலே இருக்கிறேன் என்று சொன்ன ஆண்டவர் இந்த ஜெப நேரத்திலே உங்கள் மத்தியிலே உலாவிக் கொண்டிருக்கிறார் என்பதை விசுவாசியுங்கள். ஒரு சிறிய வார்த்தை. உங்கள் சூழ்நிலைகள் இப்போதைக்கு மாறாதது போல தோன்றலாம். ஆனால் கண்ணுக்குத் தெரியாத ஆவிக்குரிய மண்டலத்தில் தேவன் உங்களுக்காக கிரியை செய்யத் தொடங்கிவிட்டார். விசுவாசத்தை மட்டும் விட்டுவிடாதீர்கள். இன்று நீங்கள் விதைத்த இந்த ஜெபம் சீக்கிரத்திலேயே ஒரு பெரிய வெற்றியாகவும் சாட்சியாகவும் உங்கள் வாழ்வில் மலரும். இந்த வீடியோவை முழுமையாக பார்த்தமைக்கு மிக்க நன்றி. உங்கள் வாழ்வின் சாட்சிகளை எங்களோடு பகிர்ந்து கொள்ள தவறாதீர்கள். அவை மற்றவர்களுக்கும் நம்பிக்கையை தரும். மீண்டும் ஒரு முறை நினைவூட்டுகிறோம், நீங்கள் இன்னும் நமது டெய்லி பைபிள் தமிழ் குடும்பத்தில் இணையவில்லை என்றால் இப்போதே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இந்த வீடியோ உங்கள் மனதிற்கு ஆறுதல் அளித்திருந்தால் ஒரு லைக் செய்து உங்கள் அன்புக்குரியவர்களுக்கும் இதை பகிர்ந்து அவர்களின் ஆசீர்வாதத்திற்கும் காரணமாக இருங்கள். மறக்காமல் உங்கள் வேண்டுதல்களை அல்லது ஆமேன் என்ற வார்த்தையை கமெண்டில் பதிவிடுங்கள். உங்களுக்காக தொடர்ந்து ஜெபிக்க நாங்கள் ஆயத்தமாக இருக்கிறோம். தேவனுடைய கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் என்றும் இருப்பதாக. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.